அனுமரின் விஸ்வரூப தரிசன ஸ்தலங்களிலேயே மிகவும் உயரமான அனுமார் உருவத்தை கொண்ட ஸ்தலம் எது என்ன என்று தெரியுமா? அது வேறு எங்கும் இல்லை, நம்முடைய தூத்துக்குடி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையிலே தெய்வ செயல்புரம் என்ற இடத்திலே அமைந்துள்ள ஸ்தலம்தான் அது. விஸ்வரூப தரிசனம் கொடுத்த அனுமரின் நினைவாக ஆறு இடங்களிலே இது போன்ற அமைப்பு வைக்கப்பட்டுள்ளது. வைகானுஷ ஆகம முறைப்படி இங்கே பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. சுசீந்திரம், நாமக்கல், சென்னை, திண்டுக்கல் என நான்கு இடங்களை தொடர்ந்து ஐந்தாவது இடமாக தெய்வ செயல்புரத்திலே விஸ்வரூப தரிசன அனுமர் திருவுருவம் வைக்கப்பட்டுள்ளது, சிலையாக வைக்கப்பட்டுள்ளது. ஆறாவது இடம் இலங்கையிலே இருக்கிறது. அனுமருக்கு மூன்று திசைகள் பிரசித்தி பெற்றவையாக இருக்கிறது. மேற்கு, கிழக்கு, தெற்கு என்ற மூன்று திசைகளை நோக்கி மட்டுமே அனுமர் இருப்பார். இங்கே தெய்வ செயல்புரத்திலே மேற்கு முகமான அனுமரை நாம் பார்க்கின்றோம். விஸ்வரூப தரிசனம் என்பது மிக முக்கியமானது. அதிகமான அருள் பாலிக்கக்கூடிய இடங்களிலே ஒன்று. மற்ற இடங்களிலே இருப்பது அபிமான ஸ்தலங்களாக இருக்கலாம். விஸ்வரூப தரிசனங்களிலேயே இந்த இடத்தில் மட்டும்தான் செங்கலாலும் சிமெண்டாலும் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் எழுபத்தி ஏழு அடி உயரத்திலே இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இருக்கக்கூடிய அனுமர் சிலைதான் இந்த விஸ்வரூப தரிசன நிலையங்களிலேயே மிகவும் உயரமானது ஆகும். இந்த அனுமரை வந்து சந்தித்து அவருடைய ஆசீர் பெற்று செல்வதன் மூலமாக திருமண தடை விலகுகிறது. கல்வியிலே செழித்தோங்கவும் இந்த ஸ்தலத்திற்கு வந்து பூஜை செய்துவிட்டு அனுமரின் அருள் பெற்று செல்கின்றார்கள். எனவே இனிமேல் இந்த பகுதியிலே நீங்கள் சென்றால் தவறாது இந்த ஸ்தலத்தை தரிசித்து அருளை பெற்று செல்லுங்கள்.